Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டில் இருக்க ஃபுட்டை வச்சு எப்படி வந்து ஒரு weight loss diet create பண்ணலான்றதை பற்றி தான் நம்ம சேனலில் லாஸ்ட் 20 டேஸாக போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி டே 23யோட மெனு பார்த்துடலாம் வாங்க. இந்த மெனுவை diabetics அப்புறம் வெயிட் லாஸில் இருக்கவங்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் ஒரு ஒரு வேளைக்கும் நம்ம பிளேட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருக்கணும். 25% of proteins and 25% of carbohydrates கண்டிப்பாக இருக்கணும். அந்த வகையில் காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே ஒரு ரெஃப்ரெஷிங்கான செம்பருத்தி பூ டீ குடிச்சிடலாம் வாங்க. காய வச்ச செம்பருத்தி இதழ்களை போட்டுக்கோங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இறக்குங்க. இப்போ இந்த மாதிரி தண்ணியெல்லாம் சுண்டி கலரெல்லாம் மாறி வரும்போது நிறுத்திக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவில் ஊற வச்ச சியா சீட்ஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. சியா சீட்ஸ் weight loss டயபெட்டிக்ஸ்க்கெலாம் ரொம்பவே நல்லது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் பாசிப்பருப்பு போட்ட தோசை செஞ்சுருக்கேன். இது அரிசியே சேர்க்காத தோசை. இதோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. குயிக்காக சொல்லணும்னா 2 கப் பாசிப்பருப்பு, சிறுபருப்பு, அரை கப் உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவில் வெந்தயம் ஃபுல் நைட் ஊற வச்சு காலையில் அரைச்சி 4 மணி நேரம் புளிக்க விட்டால் ரெடி ஆகிடும். இந்த மாவில் இட்லி, தோசை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். கூடவே ஒரு குட்டி கப்பில் சாம்பார் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சட்னி, ரெண்டே ரெண்டு பாதாம் ப்ரோட்டீன்ஸ்க்கு, ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். இவ்வளோதான் என்னோட பிரேக்ஃபாஸ்ட். இதை முதல்ல நாம் எப்படி சாப்பிடணும்னா, முதல்ல பழம் சாப்பிட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் பாதாம் சாப்பிடுங்க, ஃபைனலாக தான் நீங்கள் தோசை சாப்பிடணும். இந்த மாதிரி ஃபார்மேட்டில் தான் சாப்பிடணும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரு சூப்பரான ஜூஸ் ரெடி பண்ணிடலாம் வாங்க. 2லேருந்து 3 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொஞ்சமாக இஞ்சி. இது மூணுத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை வடிகட்டி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி. நெல்லிக்காய் வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன், அப்புறம் கிளியர் ஸ்கின், ஹேர் க்ரோத் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லது. டயபெட்டிக்ஸ்க்கு ரொம்பவே நல்லது. இது கூடவே நான் ஒரு ஸ்பூன் சியா சீட்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே ஒரு ஸ்பூன் அளவில் சியா சீட்ஸ் ஊற வச்சிட்டிங்கன்னா போதும், ஃபுல் டேக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
லஞ்சுக்கு நான் ஒரு அரை கப் அளவில் ப்ரௌன் ரைஸ் நைட்டே ஊற வச்சு வடித்து எடுத்திருக்கேன். கூடவே நான் ஒரு கப் அளவில் புடலங்காய் போட்ட கூட்டு 3 பருப்பும் சேர்த்து செஞ்சுருக்கேன். ஒரு அரை கப் அளவில் வெண்டைக்காய் ஃப்ரை, ஒரே ஒரு ஸ்கிராம்பிள்டு எக் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் எப்படி சாப்பிட்ணுன்னா, முதல்ல வெண்டைக்காய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டை சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தான் நீங்கள் கூட்டு சாப்பிடணும். முட்டை சாப்பிட முடியாதவங்களுக்கு 2 பாதாம், அப்படி இல்லைனா 2 முந்திரி, அதுவும் இல்லைனா ஒரு அரை கப் அளவில் தயிர், இதுவும் இல்லைனா பன்னீர், இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். ஈவினிங் ஒரு அரை கப் அளவில் காஃபி, அதுவும் சுகர் இல்லாமல். நைட்டு ஒரே ஒரு சாதா தோசை, மதியம் வச்ச கூட்டே நான் எடுத்திருக்கேன். இது போக நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சியா சீட்ஸ் ஆட் பண்ணி ஒரு கப் அளவில் தண்ணி குடிச்சிக்கோங்க. அவ்வளோதான் இன்றைக்கான மெனு. ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இது கூடவே ஒரு அரை மணி நேரம் போல் வாக்கிங் போயிடுங்க. என்னோடய மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. நீங்கள் எனக்கு பண்ண வேண்டியதெல்லாம் like, comment, share and subscribe பண்ணுங்கள். என்னோடய Facebook and Instagram page Vidya வியூஸையும் follow பண்ணிவிடுங்க. Thank you friends.